இந்தியா வந்தடைந்தார் ஷேக் ஹசீனா, அடுத்ததாக லண்டன் செல்கிறார் என்பது தகவல். அதாவது இந்தியாவுக்கு வந்திருக்கிறது என்பது இங்கு தஞ்சம் அடைய அல்ல, இதை ஒரு டிரான்சிட் போர்ட்டாக பயன்படுத்தி கொள்ள என்பதுதான் தகவல். அவர் இங்கே தஞ்சம் அடைய போவதில்லை என்றும் லண்டன் செல்கிறார், இங்கிருந்து விமானம் மூலமாக லண்டன் செல்கிறார் என்பது தகவல். இது பற்றிய மேலும் விவரங்களோடு நமது செய்தியாளர் ரமேஷ் இணைகிறார். ரமேஷ், இதன் மூலமா நம்முடைய புரிதல் அப்படிங்கிறது இங்க ஒரு டிரான்சிட்டாகத்தான் இந்தியாவை பயன்படுத்துறார். ஏனென்றால் நம்ம காட்சிகளிலேயே பார்க்கிறோம், அவர் ஒரு விமானத்தை பயன்படுத்தல, ராணுவ உலங்கு வானூர்தியை ஒரு ஹெலிகாப்டர் தான் பயன்படுத்துறார். ஸோ அவர் இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதிக்குத்தான் வர முடியும். ஸோ இந்தியாவுக்கு திரிபுராவுக்கு வந்திருக்கிறார். அதுவும் அதுவும் வங்கதேசத்திலேருந்து ரொம்ப தூரமான ஒரு இந்திய நகரத்துக்கு வரல, திரிபுராவுக்கு வந்திருக்கிறார். இந்தியாவிலிருந்து அவர் லண்டன் சென்று அங்கதான் தஞ்சம் அடையக்கூடும் என்று தகவல் இல்லையா? Do we, do we have more information, Ramesh?
அதாவது வங்கதேசத்துக்கு இந்தியாவுல ரெண்டு நகரங்கள் அருகில் இருக்கின்றன. ஒன்று இங்கு மேற்கு வங்கம், மற்றொன்று திரிபுராவில் உள்ள அகர்தலா. இதுல அகர்தலா தான் டாக்காவுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய இந்திய நகரமாக பார்க்கப்படுகின்றது. அந்த அடிப்படையில் தான் ஒரு டிரான்சிட்டாக அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அகர்தலா வந்தடைந்திருப்பதாகவும் இந்தியாவிலிருந்து அவர் லண்டன் செல்ல இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. சற்று முன்னதாக அவர் அகர்தலாவிற்கு இறங்கி இருப்பதாகவும் அங்கிருந்து உடனடியாக வேறு ஒரு விமானத்தின் மூலமாக அவர் லண்டன் செல்ல இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. என்னதான் ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு மிக நீண்ட கால ஒரு நெருங்கிய நட்பான ஒரு தலைவராக பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு வங்கதேசம் என்பது ஒரு அண்டை நாடாக இருக்கின்றது. எனவே அங்கு இருக்கக்கூடிய உள்நாட்டு கலவரம் மற்றும் அரசியல் சூழலின் காரணமாக ஷேக் ஹசீனாவுக்கு ஒருவேளை இந்தியா தஞ்சம் அளிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் அங்கு வேறு ஏதேனும் ஒரு புதிய அரசோ அல்லது ராணுவ அரசோ அமையக்கூடிய பட்சத்தில் அது இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான அந்த உறவை மேலும் பாதிக்கக்கூடும். அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் இங்கு இந்திய அரசின் மீது கோபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே இந்த சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்தியா அவருக்கு தஞ்சம் அளிக்க முன்வரவில்லை என்று கூறப்படுகின்றது. இதற்கு முன் பிரசிடென்சஸ் இருக்கிறது, இந்தியா அவருக்கு தஞ்சம் அளித்து இருந்தாலும் கூட தற்போதைய சூழல் என்பது வேறாக வந்திருக்கிறது.
எனவேதான் ஒரு பாதுகாப்பான ஒரு நாடு என்கிற அடிப்படையில் அவர் லண்டன் செல்ல முடிவெடுத்திருப்பதாக ந- நம்ப தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல் கிடைத்திருக்கின்றது. ஷேக் ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோடு எப்பவுமே ஒரு நல்ல நட்பை பராமரிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்திருக்கிறார். எப்போதுமே வங்கதேசத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில விளையக்கூடிய மாம்பழம் என்பது ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அங்கிருந்து பெட்டி பெட்டியாக ஆண்டுதோறும் ஏப்ரல் மே மாதங்கள்ல மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி, திரிபுரா மாநில முதல்வர் மற்றும் பிரதமர் மோடிக்கு பெட்டி பெட்டியாக மாம்பழங்கள் அனுப்புவதை இன்றும் கூட ஷேக் ஹசீனா வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அண்டை நாடான இந்தியாவோடு ஒரு நெருங்கிய நட்பை பராமரித்து வந்த ஒரு தலைவர் தான் ஷேக் ஹசீனா. இந்த நிலையில் இந்தியா அண்டை நாடான வங்கதேசத்தில் மிக நீண்ட காலம் முஸ்லிம் பெண் தலைவராக ஆட்சியில் இருந்த ஒருவர் அங்கிருந்து உள்நாட்டு பிரச்சனையின் காரணமாக தப்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பது என்பது பல்வேறு தரப்பிலும் ஒரு கவலைக்குரிய விஷயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் ஏற்பட்டிருக்க வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கலவரத்தின் காரணமாக மேற்கு வங்கத்துல நிறைய இன்ஃபில்ட்ரேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. வங்கதேசத்திலிருந்து நிறைய இளைஞர்கள் இங்கு ஊடுருவ ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கூட முன்வைக்கப்படுகின்றது. இத்தகைய சூழல்ல அங்கு கலவரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருவது ஒரு இந்தியாவுக்கும் ஒரு பெரிய கவலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த பிராந்தியத்துக்கே கவலை தரக்கூடிய நிறைய அம்சங்கள் நம்ம பார்க்கின்றோம். அங்க உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிருப்தி ஒரு பக்கம் என்றாலும் கூட இதுல சர்வதேச கரங்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் ரொம்ப வலுவாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.